பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு அவிச்சு வச்சுருக்கேன். புட்டு கொஞ்சம் தேங்காய் திருவல் போட்டிருக்கேன், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன், கருப்பு உளுந்தை வச்சு வச்சுருக்கேன். பின்ன வாழைப்பழம், இது வாழைப்பழம் வந்து வீட்டில் காய்ச்ச பழம். ஸோ இதெல்லாம் வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கேஜி அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். கடையில் வாங்கின மாவுனாலும் சரி, நாம் வீட்டில் அரிசி கழுவி காய வச்சு அதை மிஷினில் அரைச்சதானாலும் கொஞ்சம் நாம் இப்படி வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ப்ரௌன் ஆகணுன்னுட்டுன்னு இல்லை, கொஞ்சம் அதாவது சொல்லுவாங்க இந்த கோலமாவு போடுற அளவுக்கு நம்மளுக்கு அது வந்தால் போதும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ ஒரு கப்பில் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு கலந்துக்கிறேன். கலந்துட்டு இதை வந்து அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் மாவு கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ கையிட்டு பிசைஞ்சு விட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பிசைஞ்சிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுட்டாலும் நல்லாயிருக்கும். உடனே செய்கிறதானாலும் குறைஞ்சது ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகுது நம்ம ஊற விட்டு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஊற விட்டு எடுக்கலாம். நல்லா மாவு பார்த்திங்கனாக்கா பிடிச்சாக்கா இப்படி ஒடியக்கூடாது, நல்லா வந்து அதை புடிப்படணும். அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அரிசி மாவு வறுத்த ஸ்மெல்லே உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்படி பிடிச்சி வரணும். இந்த அளவில் இருந்துச்சுனாக்கா நம்ம புட்டு வந்து சூப்பராக இருக்கும், தொண்டையில் அடைக்காது. இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய புட்டு மாவு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் இப்போ இதை வந்து ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுட்டேன். ஸோ வந்து இது நல்லாவே இருக்குது பாருங்கள். இப்படி வரணும் இது. அப்போ தான் நம்மளுக்கு புட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சேம் டைம் கொஞ்சம் ஊறுச்சுனாக்கா நல்லாயிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இதில் இந்த இட்லி தட்டு வச்சு அதில் இந்த புட்டு மாவு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த புட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்துலேயும் வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துலேயும் நான் புட்டு மாவை வச்சுட்டேன். இப்போ வந்து இதை மூடி விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம வச்சோம்னாக்கா நல்லா இருக்கும். சேம் டைம் அந்த இட்லியும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம மாவு ஊற்றின தட்டை வச்சோம்னாக்கா அது நல்லா இருக்கும். இப்போ மூடி போட்டு இதை கொஞ்சம் நம்ம வேக விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புட்டு தேங்காய் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். பின்ன வந்து பார்த்திங்கனாக்கா கருப்பு உளுந்து அவிச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு கருப்பு உளுந்து கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு அவிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.